ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, கடந்த நிகழ்ச்சியில் ராகு பகவான் கொடுக்கக்கூடிய தோஷங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். அதாவது கால சர்ப்ப தோஷம் அப்படின்னா என்ன, அது எந்தெந்த மாதிரியான பாதிப்புகளை கொடுக்குது, அந்த பாதிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான பாதிப்பே இல்லாத பக்குவமான பாதிப்புகளை கொடுக்குங்கிற விஷயத்தை கடந்த நிகழ்ச்சியில் விரிவாக தெளிவாக பார்த்தோம். அதே மாதிரி இந்த கால சர்ப்ப தோஷம் கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகத்துக்கு கடுகளவு கூட, அதாவது கால சர்ப்ப தோஷம் அப்படிங்கிறது எந்த ஒரு ஜாதகத்துக்கும் எல்லளவு கூட பாதிப்பில்லாத பாக்கியத்தை கொடுத்துருது அப்படிங்கிறதும் இதே சாஸ்திரத்தில் உண்மையாக இருந்துட்டு இருக்குது. எந்த வகையில், அதாவது எந்த சாஸ்திரத்தில் கால சர்ப்ப தோஷம்னு சொல்லப்பட்டிருக்குதோ அதே சாஸ்திரத்தில் கால சர்ப்ப யோகம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லப்பட்டிருக்குது. இப்போ இந்த இடத்துல ஒரு குழப்பம் வரும் இல்லையா? அதாவது ஒரே சாஸ்திர நூல்களில் வந்து பார்த்தீங்கன்னா கால சர்ப்ப தோஷம்னு சொல்லப்பட்டிருக்குது, கால சர்ப்ப யோகம்னு சொல்லப்பட்டிருக்குது. இதில் என்ன சூட்சமம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது கால சர்ப்ப தோஷம் அப்படிங்கிறது கடந்த நிகழ்ச்சியில் சொன்ன மாதிரி ராகு பகவான் கேது பகவானுக்கு இடையில மற்ற கிரகங்கள் இருக்கும் பொழுது அந்த ஜாதகத்துக்கு கால சர்ப்ப தோஷம்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அதுவே கால சர்ப்ப யோகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் எந்த லக்னம், எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த தேதியில நீங்க பிறந்தவராக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவான் செந்நாகம் என்று சொல்லக்கூடிய இந்த ராகு பகவான், அதாவது மேச ராசியில அல்லது ரிஷப ராசியில அல்லது கடக ராசியில அல்லது கன்னி ராசியில அல்லது மகரம் ராசியில் இருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகத்துக்கு கால சர்ப்ப யோகம் கிடைச்சிருது அப்படிங்கிறது உண்மை. கால சர்ப்ப தோஷம் இருந்தால் கூட அது பாதிக்கிறது இல்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மை. அதாவது இது ஒரு பாடல் ரீதியாகவே கடந்த கால சாஸ்திர நூல்களில் சங்க கால பாடல்ல கால சர்ப்ப யோகத்தை பற்றி மிக மிக பாடலாகவே நமக்கு எளிமையாக சொல்லி வச்சிருக்காங்க. எந்த மாதிரி? ஆ மேடம் எருது சுறா நண்டு கண்ணி இவ்வைந்திடத்தில் கருணாகம் வீற்றிருக்க பூமேடை படுத்துறங்கும் ராஜயோகம் அப்படிங்கிறது கொடுத்துருக்குது.
ராஜயோகம் அப்படிங்கிற நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பாக ராஜயோகம் அப்படிங்கிறது எந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில், திரும்பவும் சொல்கிறேன், உங்களுடைய ஜாதகத்தில் மேஷ ராசி, ரிஷப ராசி, கடக ராசி, கன்னி ராசி, மகர ராசி இந்த ஐந்து இடங்கள்ல வந்து ராகு பகவான் இருந்தார் அப்படின்னா அது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்துருது அப்படிங்கிறது திண்ணமான உண்மையான உண்மையிலும் உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது ஒன்று. அதே மாதிரி இந்த இடத்துல ராகு பகவான் இருக்கார் அப்படிங்கிறத விட இந்த ஐந்து இடங்கள்ல ஏதாவது ஒரு இடம் வந்து உங்களுக்கு மூன்றாம் ஸ்தானமாகவோ அல்லது ஆறாம் ஸ்தானமாகவோ அல்லது பதினொன்றாம் ஸ்தானமாக இருந்துன்னு வைங்களே, அது மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுத்துருது. கட்டு கட்டாக பணத்தை சம்பாரிச்சு திட்டு திட்டாக செலவு பண்ணக்கூடிய பாக்கியத்தை மிகப்பெரிய அமைப்பில் வந்து கட்டுக்கோப்பாக கொடுக்குது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் இந்த ராகு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து இந்த மாதிரியான ஐந்து இடங்கள்ல ஐந்து ராசிகள் இருந்தார் அப்படின்னா அப்பட்டமான நன்மைகளை ஆரோக்கியமாக கொடுத்துட்றார் அப்படிங்கிறது உண்மை. புதையல் யோகம் அப்படிங்கிற மாபெரும் யோகத்தை கூட புதுமையான வடிவில் வந்து கொடுக்கக்கூடிய பாக்கியம் ராகு பகவானுக்கு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. இந்த பங்கு சந்தைன்னு சொல்றோம் இல்லையா, இந்த பங்கு சந்தையில வந்து அதிகமாக முதலீடு போகாம மிகப்பெரிய அமைப்பில் வந்து சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை சம்பாத்தியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த ராகு பகவான் யோகமா இருக்கிறார் அப்படிங்கிறது உண்மையா இருந்துகிட்டு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக ராஜயோகம் ராஜயோகம்னு நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா, உண்மையாலுமே அந்த ராஜயோகம் உங்களுடைய வாழ்க்கையில நன்மையா அமையணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்துல இந்த ஐந்து ராசிகள்ல ராகு பகவான் அமர்ந்து இந்த ஐந்து ராசிகள்ல ஏதாவது ஒரு ராசி உங்களுக்கு வந்து மூன்றாவது ராசியாகவோ ஆறாவது ராசியாகவோ பதினொன்றாவது ராசியோ அமைஞ்சதுன்னு வைங்களே, கண்டிப்பாக நீங்களே கெட்டு போகணும்னு நினைச்சால் கூட கெட்டு போகாத மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் தட்டுப்பட வைக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த ராகு பகவான் அப்படிங்கிறது. ஆக ராகு பகவான் அப்படின்னாலே தோஷம் அப்படிங்கிறது, ராகு அப்படின்னாலே உங்களுக்கு நீங்களே சந்தோஷத்தை தொலைச்சிக்கிறது. திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு முன்னாடி ராகுவை பார்க்கறது, திருமணத்துக்கு முன்னாடி வந்து பையனை பார்க்கறதுக்கு முன்னாடி கேதுவை பார்க்கறது, ரெண்டையும் விட்டுட்டு பையனும் பொண்ணும் ஒருவருக்கு ஒருவர் பார்த்தீங்கன்னு வைங்களே, அந்த திருமணத்தில் வந்து தோஷம் இல்லாத மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்களாகிய இந்த சர்ப்ப கிரகங்கள் உங்களுக்கு சாதுரியமாக கொடுக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. இந்த மாதிரியான சர்ப்ப கிரகங்களை பற்றியான அற்ப விஷயங்களை வந்து ராஜயோகம் டிவியில் பார்த்தீங்கன்னா மிக மிக இன்னும் தெளிவாக ஆழமாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Doctor K Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.